என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
அது சரி, பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி சமத்து பிள்ளையா தூங்குறத பாரு. ஆனாலும் மாமா நீங்க ரொம்ப குறும்புக்காரங்க தான். போங்க மாமா. உங்களுக்கு என்ன, பண்றதெல்லாம் பண்ணிட்டு நீங்க நிம்மதியா தூங்குவீங்க. உங்களை யாரும் வெளியில எதுவும் நினைக்க மாட்டாங்க. நான் வேற இத்தனை மணிக்கு மேல வெளியில போக போறேன். அத்தை என்ன நினைக்க போறாங்கன்னு தெரியலையே. ஐயோ எனக்கு வேற வெக்கமா இருக்கு. நான் இப்ப எப்படி வெளியில போறது? இவரும் எழுந்திருக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு நினைச்சாலே கஷ்டமா இருக்கே. இப்ப நான் என்ன பண்றது? என்ன பண்றது? வேற வழியே இல்ல. மாமாவை எழுப்பிதான் ஆகணும். மாமாவை எழுப்பி கையோட கூட்டிட்டு போவோம், அப்பதான் நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கேன் அத்தை மாமா கூட அமைதியா இருப்பாங்க. ஆனா இந்த நேத்ரா இருக்கா பாரு, ஐயோ நம்மளை வச்சு செய்வான். கூட வேற ஷாலினியும் இருப்பான். ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி தள்ளிடுவாங்க. இப்ப நான் என்ன பண்றது? வேற வழி இல்லையே, மாமா எழுப்பிதான் ஆகணும். மாமா மாமா எங்கேயாவது எழுந்திருக்கிறாரா பாரு. அது சரி, இவர் எப்படி எழுந்திருப்பாரு? மொத்த குடும்பத்தனத்தையும் பண்ணிட்டு டயர்ல எல்லாம் தூங்குறாரு. ஐயோ மாமா, ஆனாலும் ரொம்ப மோசம் மாமா நீங்க. மாமா, ஆனாலும் எனக்கு உங்ககிட்ட பிடிச்சது இந்த குறும்புத்தனம் தான். இது கொஞ்சம் இல்ல, நிறைய இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா உங்ககிட்ட எக்கச்சக்கமா இருக்கு. I love you மாமா. ஐயோ மாமா, என்ன மாமா இது, மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஏய், நீ தானடி சொன்ன என் குறும்பு தான் உனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு. அதான் இனிமே பண்ணதை விட இதுக்கப்புறம் அதிகமா பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காக தான் இப்படி. துளசி.
மாமா அதுக்குன்னு இப்படியா? இங்க பாருங்க, ஆல்ரெடி வெடிஞ்சு இப்ப டைம் என்ன ஆகுதுன்னு கூட தெரியல. நம்ம இன்னும் ரூம்குள்ளேயே இருக்கோம். சொன்ன கேளுங்க மாமா, மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க. நம்ம கிளம்பலாம், வெளியில போலாம் மாமா. அத்தை மாமா நேத்ரா ஷாலினின்னு எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. போலாம் மாமா, வெளியில வெளியில போலாம் வாங்க.
ஆடி பொண்டாட்டி, உதடு மட்டும்தான் வெளியில போலாமாமா வெளியில போலாமாமான்னு சொல்லுது. ஆனா உன் கண்ணு ரெண்டும் என்ன மாமா அமைதியா பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு என்ன பார்த்து கேள்வி கேக்குதுடி.
கேக்கு கேக்கும் அப்படிலாம் எதுவும் என் கண்ணு கேட்கல. நீங்க சும்மா எதையாவது சொல்லாதீங்க. எதையாவது சொல்லி மறுபடியும் எதுக்கும் ஆடி போடாதீங்க சொல்லிட்டேன். மாமா சொன்ன கேளுங்க போதும். உங்க குடும்பத்தனத்தை இதோட நிறுத்திக்கிட்டு வாங்க மாமா, வெளியில போலாம். இதுக்கு மேலே நேரம் கழிச்சு வெளியில போகணும். எல்லாருமா சேர்ந்து உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க, என்னதான் வச்சு செய்வாங்க மாமா. வாங்க மாமா, வெளியில போலாம்.
ஏ பொண்டாட்டி பாத்தியா, பேச்ச மாத்தி மாத்தி பேசுற பாத்தியா? இப்ப தானடி சொன்ன என் குடும்பத்தனம் உனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு. இப்ப அதுக்குள்ள இது வேணாம்னு நான் எப்படி?
ஐயோ மாமா, நீங்க தூங்குறீங்கன்னு நினைச்சு தெரியாம சொல்லிட்டேன். போதும் மாமா, இதோட நிறுத்திக்கோங்க, மற்றதெல்லாம் நைட்டு பாத்துக்கலாம். வாங்க மாமா, வெளியில போலாம். நம்ம சொல்றோம்ல, அத்தை மாமா கூட அமைதியா இருப்பாங்க. ஆனா இந்த நேத்ரா ஷாலினி இருக்கா பாருங்க, ரெண்டு பேரும் என்ன வச்சு செய்வாங்க மாமா. யாழ்குட்டி கூட குழந்தை, அவளுக்கு எதுவும் தெரியாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவாங்க மாமா.
என் பொண்டாட்டி கெஞ்சும் போது கூட அழகா இருக்காயா. இப்படி எல்லாம் கெஞ்சாதடி, மறுபடியும் மாமா வேற மூடுக்கு போயிடுவோம் பாத்துக்க.
மாமா போங்க, நான் கெஞ்சினா வேற மூடுக்கு போயிடுவீங்க, நான் பேசினா வேற மூடுக்கு போயிடுவீங்க, நான் பார்த்தா வேற மூடுக்கு போயிடுவீங்க, நான் முறைச்சாலும் வேற மூடுக்கு போயிடுவீங்க. மாமா உங்களுக்கு வேற நினைப்புக்கு போறதுக்கு இதெல்லாம் ஒரு சாக்கு, அப்படிதானே?
அடி பொண்டாட்டி, எப்படி இதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிக்கிறேன்? அதான் தெரியுது இல்ல. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாமா?
மாமா நான் குளிச்செல்லாம் ரெடி ஆயிட்டேன், இதுக்கு மேலலாம் வேணாம், நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க. நம்ம முதல்ல ரூமை விட்டு வெளியில போவோம்.
சரி, ரூமை விட்டு வெளியில போலாம். என்ன பாருடி. ஏ பொண்டாட்டி, ஏ பொண்டாட்டி, இப்படி எல்லாம் இருக்கணும்னு எனக்கு எவ்வளவு ஆசை தெரியுமாடி?
ம் சொல்லுங்க மாமா.
என் பொண்டாட்டி என் பெட்ரூம்ல, நம்ம பெட்ரூம்ல, நம்ம பெட்ல இப்படி ரெண்டு பேரும் கட்டி அணைச்சிக்கிட்டு இருக்கணும்னு எவ்வளவு நாள் ஆசை தெரியுமா? அது இப்ப நிறைவேறி இருக்குன்னா அமைதியா நிறைவேற்றிக்கணும். அதை விட்டுட்டு ரூமை விட்டு வெளியில போலாமாமா, ரூமை விட்டு வெளியில போலாமாமான்னு சொல்லக்கூடாது என் பொண்டாட்டி.
ம் மாமா, அதுக்குன்னு நேரம் காலம் இருக்கு சரியா? இப்ப இது வேண்டாம், இது நம்ம ராத்திரி வச்சுப்போம். இப்ப நம்ம வெளியில போலாம் மாமா.
அடி பொண்டாட்டி. சரி சரி, வெளியில போலாம். வெளியில போறதுக்கு முன்னாடி காலையிலேயே எனர்ஜி தர மாதிரி ஒரு பூஸ்ட் கொடு பார்க்கலாம். பூஸ்ட் கொடு, அப்புறம் வெளியில போலாம்.
மாமா மறுபடியும் அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க வரீங்க பாருங்க நீங்க. போங்க போங்க மாமா, வெளியில போலாம் மாமா.
நீ பூஸ்ட் கொடுத்தாதான் வெளியில போவோம், இல்லைன்னா முடியாது பாத்துக்க.
போங்க மாமா, ஆனாலும் நீங்க ரொம்ப தான் போங்க.
நீ தர வேணாம், நானே எடுத்துக்கிறேன். என் பொண்டாட்டி.
மாமா போதும் விடுங்க.
நான் என்ன கொடுக்கவே ஆரம்பிக்கலாம், அதுக்குள்ள போதுங்களா? இங்க பாரு, எப்பவுமே எனக்கு காலையில பூஸ்ட் வேணும். அது கொடுத்ததுக்கு அப்புறமா தான் டீ காஃபிலாம். அதனால முதல்ல இந்த பூஸ்ட் கொடு, அது முதல்ல நான் வாங்கிக்கிறேன்.
அடித்துக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீ குச்சி ஒசரம் சிறுசுதான், ஒரு தீ குச்சி விழுந்து.
லவ் you பொண்டாட்டி.
போங்க மாமா, நீங்க ரொம்ப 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 கெட்ட மாமா.
ஓ என் பொண்டாட்டி, நான் ரொம்ப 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 கெட்ட பையன். அதுவும் என் பொண்டாட்டி கிட்ட ரொம்ப மோசமான.
ஆமா ஆமா, நீங்க ரொம்ப மோசமான வேணும். அதுலயே ரொம்ப கெட்ட பையன் தான். நைட்டெல்லாம் பார்த்தேனே, ரொம்ப கெட்ட பையன் தான்.
மறுபடியும் இந்த கெட்ட பையன் அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணிட்டுமா?
பிச்சிர போற பாருங்க மாமா. போங்க மாமா, எழுந்துறீங்க, போதும் உங்க சேட்டெல்லாம். உங்க சேட்டையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு எழுந்துறீங்க, நம்ம வெளியில போலாம்.
என் பொண்டாட்டி டென்ஷன் ஆகுறா. இந்த மாதிரி டென்ஷன் ஆனா கூட எனக்கு மூடு.
ஆமா, நீங்க இப்படியே படுத்துக்கிட்டு இங்கே உருளுங்க. நான் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் மட்டுமே கூட வெளியில போறேன், என்ன விடுங்க.
இருடி பொண்டாட்டி, சும்மா சொன்னேன். மற்றதெல்லாம் நைட்டுக்கு நிறைய சேர்த்து வச்சிருக்கேன். நைட்டுக்கு என் சேட்டையை காட்டுறேன். இப்ப போதும். என் பொண்டாட்டி போகல, அவளும் தாங்கணும்ல, அதனால இப்போதைக்கு கொஞ்சம் என் பொண்டாட்டிக்கு ரெஸ்ட். சரியா? வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில போலாம்.
அப்பா இப்பவாது ஒத்துக்கிட்டீங்களே, வாங்க மாமா போலாம்.
அப்புறம் இப்போ ஒத்துக்கலன்னா என் பொண்டாட்டி அழுதுருவா. அதுக்காக தான் இது கூட என் செல்ல பொண்டாட்டிக்காக தான். காலையில ஒரு பூஸ்ட் கொடுத்தால அதுக்காக. சரியா? சரி வா போலாமா?
மாமா எப்படி வர போறீங்க?
ஏண்டி எனக்கு என்ன?
அது சரி மாமா, உங்க முகத்தை கொஞ்சம் கண்ணாடியில பாருங்க, அப்புறமா எனக்கு என்னன்னு கேட்க மாட்டீங்க.
ஏய், என்ன சொல்லு?
என் குங்குமம் உங்க முகத்துலதான் இருக்கு, போங்க போய் குளிச்சுட்டு வாங்க, அப்புறமா வெளியில போவோம்.
ஓ அப்படியா? அது கூட நல்லா தான் இருக்கும். என் பொண்டாட்டி.
மாமா மறுபடியும் உங்க புத்தி மாறுது, வேண்டாம் சொன்னா கேளுங்க, எழுந்துறீங்க.
லவ் you பொண்டாட்டி. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, மாமா குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிங்க மாமா, நீங்க குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேன்.
சரிடி என் பொண்டாட்டி, லவ் யூடி.
போங்க மாமா. அப்பாடா, நல்ல வேலை கிச்சன்ல யாருமே இல்ல, நல்ல வேலையா வந்துட்டோம். கடகடன்னு மாமாக்கு காஃபி போட்டு எடுத்துமே கொடுத்துட்டு அப்படியே நம்ம எப்பயோ வந்த மாதிரி காமிச்சிக்கணும். இப்போ துளசி, துளசி அக்கா, துளசி. போச்சு, இவளுங்க கண்ணில் தான் படக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா கரெக்டா இவளுங்களே வந்து நிக்கிறாளுங்களே. துளசி போச்சுடி. துளசிமா, துளசி அக்கா, துளசி. என்ன எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க? கிச்சன்ல உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா என்ன? துளசி அக்கா, எங்களுக்கு கிச்சன்ல வேலை இல்ல, கிச்சன்ல இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் எங்களுக்கு முக்கியமான வேலை, அதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோமே. ஆமா எங்க வேலைலாம் இருக்கட்டும், மேடம் என்ன இந்த டைமுக்கு கிச்சன் பக்கம் வந்திருக்கீங்க?
நானா அது மாமாக்கு காஃபி போடலான்னு வந்தேன். மாமா தூங்கி எழுந்தாங்கல்ல, காஃபி கொடுக்கணும்ல, அதான் காஃபி போடலான்னு வந்தேன். காஃபி போட வந்திருக்காங்களாமா, காஃபி கேட்டுக்க. ஏன் துளசி அக்கா, உங்களுக்கு 12 மணிக்கு தான் பொழுதே விடிஞ்சுதா? உங்க வீட்டு கோழி 12 மணிக்கு தான் கூவுச்சா என்ன? அட என்ன கிச்சன்ல மாநாடு போட்டிருக்கீங்க, என்ன நடக்குதுங்க? அட என் மருமக வந்துட்டாளா? மருமகளே. ஆமா மாத்த, உங்க மருமக வந்துட்டாங்க. உங்க மருமகளுக்கு இப்பதான் விடிஞ்சுதாமா, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கோம். பாருங்க அத்தை, இவங்க எல்லாரும் என்ன எப்படி வச்சு செய்யறாங்கன்னு. நல்ல வேளை நீங்க வந்தீங்க, காப்பாத்துங்க அத்தை. என்னங்க உங்களுக்கு எதுக்கு இப்ப என் மருமகளை வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? நாளைக்கு உங்களுக்கும் இதெல்லாம் இருக்கும், அப்ப அவ வச்சு செய்வா, பாத்துக்கோங்க. போங்க எல்லாரும், என் மருமகளை சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு போங்கடி. அப்படி சொல்லுங்க அத்தை இவங்களுக்கு. நீ கவலைப்படாதே மருமகளே, நான் இருக்கேன்ல. நான் இன்னும் நீ லேட்டா வருவேன்னு நினைச்சேன், பரவாயில்ல, என் பிள்ளைக்கு 12 மணிக்கே விடிஞ்சிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம் தான். அத்தை நீங்களுமா? துளசி, இதுக்கு நாங்க எவ்வளவோ தேவலாம். இல்லம்மா, என் பையனுக்கு இப்ப கூட விடிஞ்சிருக்காதுன்னு நினைச்சேன். எப்படியும் ராத்திரி தான் கதவை திறப்பீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, மதியமே திறந்துட்டீங்களே. அத்தை ஐயோ போங்க அத்தை, அதுக்கு இவங்களே எவ்வளவு தேவலாம், நீங்க என்ன ரொம்ப செய்யறீங்க, போங்க அத்தை. துளசிமா அப்படி இல்ல, சரி இவளுங்களை வச்சுட்டு நம்ம பேச முடியாது, நான் அப்புறமா பேசுறேன். இல்லைன்னா இவளுங்க உன்னை எப்படி செய்வாங்கன்னு எனக்குமே தெரியும். ஏய் என்னங்கடி? அம்மா ஷாலு, என்னாச்சு? டாக்டர் உனக்கு ஃபோன் பண்ணாரா இல்லையா? என்னைக்கு ஊர்ல இருந்து வராராமா? பண்ணாரு சார், நேற்று நைட்டு பண்ணாரு. அவர் இன்னும் வரதுக்கு 4-5 நாளுக்கு மேல ஆகுமாமா. அப்போ உனக்கு கஷ்டம் தான், உன் வீட்டுக்காரரை பார்க்காம உன்னால இருக்க முடியலன்னு நினைக்கிறேன். ரொம்ப தவிச்சிட்டு இருக்க போல இருக்கே. ஆமா ஆமா, டாக்டரை பார்க்காம டாக்டரோட மேடம் ரொம்ப ஏங்கிட்டு இருக்காங்க, அப்படிதானே மேடம்? ஏய் துளசி, என்ன அங்க சுத்தி இங்க சுத்தி ஏங்கிட்டு வந்துட்டியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர் ஒரு வேலையை பார்க்க போயிருக்காருல, எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. நான் அத்தை வீட்டுல இருக்கேன்ல, அதுவும் நீ இருக்க, யார் நீ இருக்கா, இதோ நேத்ரா இருக்கா, இவங்களெல்லாம் விட்டுட்டு போக எனக்கு ஒண்ணும் மனசே இல்லப்பா. எனக்கு இன்னும் கூட 10 நாளுக்கு மேல இங்க இருக்கணும்னு நினைச்சாலும் சந்தோஷம் தான், ரொம்ப ஜாலியா இருக்கும். நம்பிட்டேம்மா, நம்பிட்டேன். இப்படி நீ நம்மள நம்ம கட்டினப்போ இதான் உண்மை. அத்தை பாருங்க அத்தை, உங்களுக்கு வேற வேலை இல்லையே. ஆமா நேத்ரா, இன்னைக்கு என்ன நீ காலேஜுக்கு போலியா? யாரும் நீ காலேஜுக்கு போலியாமா? அம்மா இன்னைக்கு லீவுமா காலேஜ், அதனால நானும் போல, நேத்ரா நீ போல. அத்தை உங்க மருமகளும் பையனும் சந்தோஷமா இருக்காங்கன்னு எங்களை மறந்துட்டீங்க. அதான் எங்களுக்கு காலேஜ் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல உங்களுக்கு. அப்படிலாம் இல்ல, ஞாபகத்துல இல்ல, அதான் கேட்டேன். சரி சரி, அதெல்லாம் விடுங்க. துளசிமா, சூர்யா எழுந்துட்டானா? சூர்யாக்கு காஃபி போடவாமா வந்திருக்க? ஆமா அத்தை, மாமாக்கு காஃபி போடலாம் தான் வந்தேன். அதுக்குள்ளதான் இவளுங்கெல்லாம் சேர்ந்து என்ன வச்சு செஞ்சுட்டு இருக்காளுங்க அத்தை. சரிம்மா, அவன் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்க போறான், நீ போ காஃபி போட்டு எடுத்து குடுமா போமா. கொடுத்துட்டு அவனை சாப்பிட கூட்டிட்டு வா, சரியா? நீயும் சாப்பிடுமா, காலையில இருந்து சாப்பிடாம இருக்கீங்க, வேற வயிற்றுல இருக்க கூடாது. சாப்பிட்டுட்டு விட்டுட்டு அப்புறமா கூட நீ ரூமுக்கு போ, சரியா? ஆமா ஆமா, எல்லாம் ரெடியா இருக்கு. நல்லா தெம்பா சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் மறுபடியும் உங்க டியூட்டியை கண்டினியூ பண்ணுங்க.
அட ஆமா துளசி அக்கா, நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா போய் எங்க மாமாக்கு கம்பெனி கொடுங்க. புரியல? உங்க அத்தானுக்கு கம்பெனி கொடுங்க. உங்க அத்தான் வேற ரொம்ப நேரமா ரூம்லயே வெயிட் பண்றாரு. போங்க போங்க, நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா போய் மறுபடியும் கம்பெனி கொடுங்க. நேத்து நீ இருந்தாலும் என்ன ரொம்ப தான் ஓட்டுறேன். இரு, காதல் வரட்டும், அந்த ஓட்ட ட்ரௌசர் வரட்டும், அப்ப இருக்கு உனக்கு. அவனை வச்சு உன்னை நான் செய்யல, என் பேர் துளசி இல்ல, போடி. ஏண்டி அவளை கடுப்பேத்துறீங்க? அவளே பாவம், விடுங்க. புருஷனுக்கு காஃபி கொண்டு போட்டோம். அவளை கொண்டு போக விடாம தடுத்து வச்சுட்டு ஏதாவது பேசிட்டு இருக்காளுங்க இவளுங்க. துளசிமா நீ போமா, நீ போய் சூர்யாக்கு காஃபி கொண்டு போய் கொடுப்போமா. அவளுங்க அப்படிதான் விவசாய கட்டவளுங்க, அப்படிதான் பேசிட்டு இருப்பாளுங்க. போங்கடி. ஆமா அத்தை, இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்து என்னை போட்டு தாழ்ச்சிருவாளுங்க அத்தை இவளுங்க. நான் போறேன். ஆமாமா சீக்கிரம் போங்க, உங்க அத்தா வேற அடுத்த ரவுண்டுக்கு காத்துட்டு இருக்காரு. சீக்கிரம் போங்க மேடம். துளசி நீ கவலைப்படாத, எல்லாரும் உன்னை கிண்டல் பண்றாங்களா? நீ கவலைப்படாத, நான் இருக்கேன். என்ன? ரொம்ப thanks யாழ்குட்டி, நீயாவது என் பக்கத்துல இருக்கேன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks G. நான் எப்பவுமே உன் பக்கத்துல இருப்பேன் துளசி, நீ கவலைப்படாத. Thanks G செல்லக்குட்டி. பாத்தீங்களாடி, இவ மட்டும்தான் எனக்காக பேசுறா. நீங்க ரெண்டு பேரும் என்ன வச்சா செய்றீங்க. இருங்க, நாளைக்கு உங்களுக்கு ஒரு நாள் வரும்ல, அப்ப நான் வச்சு செய்யறேனா இல்லையான்னு பாருங்க. ஓ அப்படியா, அது சரி. யாருக்கு இன்னும் தெரியல, யாருக்கு தெரிஞ்சா அவ எங்க பக்கம் தான் இருப்பாளே. அவளுக்கு தெரிஞ்சாலும் அவ என் பக்கம் தான் இருப்பா. போங்கடி. சரி சரி விடுங்க. துளசிமா நீ போமா, அவளுங்க அப்படிதான் வாய் அடிச்சுட்டே இருப்பாளுங்க. நீ போமா, நீ போய் காஃபி கொண்டு போய் கொடுமா. ஆமா அத்தை, நான் காஃபி கொண்டு போறேன். இங்க நின்னுட்டு இருந்து இவளுங்க என்ன வச்சுதான் செஞ்சுட்டே இருப்பாளுங்க. நான் போறேன் அத்தை. ஐயோ துளசி இங்க பாரு, இங்க என்னமோ காயமா இருக்கு. என்ன யாரும் என்ன சொல்லிட்டு இருக்கா? துளசி என்னம்மா என்ன சொல்றா? எங்கம்மா காயமா இருக்கு? எங்க யாழினி எங்க இருக்கு? துளசி இங்க பாரு, உன் கழுத்து கிட்ட பாரு, அங்க பாரு, இங்க பாரு, யாரோ, ஐயோ யாரோ கடிச்ச மாதிரி இருக்கு. என்னது, யாரோ கடிச்ச மாதிரியா? யாரோ கடிச்ச மாதிரியா? வா வா, போய் முதல்ல அது என்னன்னு பாப்போம். ஆமா ஷாலு, கண்டிப்பா பாத்தே ஆகணும். வா வா வா. அது ஐயோ யாரு, அது யாரும் கடிக்கலாம் இல்ல, அது ஏதோ தெரியாம இடிச்சுக்கிட்டேன், காயம் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. இல்ல துளசி, இது யாரும் கடிச்ச மாதிரி தான் இருக்கு. அங்க பாரு, யாரோ பல்லால உன்னை எப்படி பயங்கரமா கடிச்ச மாதிரி இருக்கு. எங்க கடிச்ச மாதிரி? எனக்கு நான் பாக்குறேன், நான் பார்த்து சொல்றேன். துளசிமா கொஞ்சம் காட்டுங்க, நான் பாக்குறேன். நானும் பாப்பேன். காட்டுங்க காட்டுங்க துளசிக்கு காட்டுங்க. அடடே ஆமா, யாரோ கடிச்ச மாதிரி தான் இருக்கு. என்ன துளசி அக்கா, யாரோ பயங்கரமா கடிச்சிருக்காங்க போல இருக்கே. என்னங்க இங்க நடக்குது? அப்படி என்ன? ஆமா, என்னமா துளசி, இது ஏதோ கடிச்ச மாதிரி இருக்கு. யா ஓ துளசி, சரிம்மா நீ போ, நீ காஃபி எடுத்துட்டு போ. அடி வாய மூடுங்கடி. ஐயா அம்மா நீ பாருங்க, யாரும் கடிச்ச மாதிரி காயமா இருக்கு, நீங்க விடுங்கன்னு சொல்றீங்க. துளசி பாவம் இல்லம்மா. அது யாருமா, அது கடிக்கலம்மா. துளசி சொன்ன மாதிரி எங்க இடிச்சுக்கிட்டா, வேற ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் இல்ல. துளசிமா நீ போமா. ஐயம்மா உனக்கு தெரியலையாம்மா, இது யாரும் கடிச்ச மாதிரி தான் இருக்கு. பாருமா துளசி, எங்க போய் யாரும் கடிச்சிருக்காங்க. துளசி யாரு நீங்க கடிச்சது?
நாளுக்குட்டி, அது கடிக்க வேண்டியவங்க கடிச்சிருக்காங்க, அதனால அது உனக்கு தெரிய வேணாம். கடிக்க வேண்டியவங்க கடிச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு அடி வாய மூடுங்கடி. யாருமா அது ஒண்ணும் இல்லம்மா, அது சின்ன காயம் தான், சரியா போயிடும். துளசிமா, நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு, இல்ல இவளுங்க உன்னை ஒரு வழி ஆக்கிடுவாங்க, நீ கிளம்பு. அத்தை நான் போறேன், இவளுங்க ரெண்டு பேரும் என்ன என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காளுங்க, நான் போறேன் அத்தை. எப்படி போவீங்க பாருங்க. ஆமா, கடிச்சது யாருன்னு சொல்லவே இல்ல. துளசி சொல்லு, நாங்க கூட இருந்தோம்மா, ஆனா கடிக்கிற அளவுக்குலாம் இல்ல, காயம் ரொம்ப பெருசா இருக்கு.
என்னடி காயம் முன்னு யாரும் கேட்டா என்னத்த சொல்லுறது?
என் கண்ணடி பட்டதுன்னு கச்சிதமா எடுத்து சொல்லுறது.
ஐயோ சீ போங்க, நான் போறேன். நான் இனிமே இங்க வரவே மாட்டேன். அதுவும் நீங்க இருக்கும்போது நான் வரவே மாட்டேன், போங்கடி.
துளசி. ஆஹா, மத்தவங்களும் இங்கதான் இருக்காளுங்க போல இருக்கு. கட்சி மாநாடை விட இங்க நடக்கிற மாநாடு தான் பெருசா இருக்கும் போல இருக்கு. என்ன ஒருத்தி பார்வை கூட சரியில்லை. என்ன எதுக்கு இப்படி பாக்குறாங்கன்னு தெரியலையே. என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை லேட்டா வந்தனே அதனால இப்படி பாக்குறாளுங்களோ? டேய் சூர்யா, நேரம் கட்ட நேரத்துல வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படியே கண்டுக்காம போயிடு.
மாமா, சூர்யா மாமா.
ஆஹா, என்னமோ வீட்டா வச்சிருக்காளுங்கன்னு நினைக்கிறேன். பார்வையும் சரியில்லை, பேச்சும் சரியில்லையே. ஆல்ரெடி துளசி மாட்டிருக்காலும் இப்ப நான் வேற நானா வந்து மாட்டிக்கிட்டேனோ? டேய் சூர்யா, தப்பிச்சு போறதுக்கான வழியை பாருடா.
மாமா நில்லுங்க, ஒரு அடி நகர்ந்தீங்க நாங்க வேற மாதிரி பாத்துக்கோங்க. அப்படியே டர்ன் பண்ணுங்க பார்க்கலாம்.
துளசி, காஃபி கேட்டேன், என்னாச்சு? காஃபி போட்டுட்டியாமா? போடலனாலும் பரவாயில்ல, நீ வாடி நம்ம போவோம்.
போலாம் போலாம் மாமா, போலாம். போறதுக்கு முன்னாடி இங்க ஒரு பஞ்சாயத்து, அதுவும் பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அந்த பஞ்சாயத்துக்கு பதில் சொல்லிட்டு போங்க மாமா.
பஞ்சாயத்தா? என்ன பஞ்சாயத்துன்னு தெரியலையே, என்ன விளக்கணம் வச்சிருக்காளுங்கன்னு புரியலையே. நேத்துமா என்ன பஞ்சாயத்து?
பஞ்சாயத்தே உங்க மேலதான் மாமா.
என்னது பஞ்சாயத்து ஏன் மேலையா? அது சரி, என்னமோ வச்சிருக்காளுங்க போல இருக்கு. அடி துளசி, ஒருவேளை ராத்திரி நடந்தது இவளுங்க கிட்ட சொல்லிட்டாளா? அதுதான் கேட்க போறாளுங்களா? சிச்சி, அப்படிலாம் இருக்காது.
என்ன மாமா திரு திருன்னு முழிக்கிறீங்க? ரைட் விடுங்க. இப்ப பஞ்சாயத்து என்னன்னு சொல்றேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க மாமா. கரெக்ட் மாமா, அதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். அதுவும் பஞ்சாயத்து சின்ன பஞ்சாயத்து இல்ல, பெரிய பஞ்சாயத்து.
பெரிய பஞ்சாயத்தா? அம்மா என்னம்மா, என்ன நடக்குதுங்க?
அது அது வந்து சூர்யா, அம்மாக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல. அம்மாக்கு வெளியில வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
அது சரி, அம்மா இப்படி ஓடுறாங்க. ஆஹா, அப்ப என்னமோ வில்லத்தனம் இருக்கு. என்ன வச்சிருக்காளுங்கன்னு தெரியலையே.
என்ன மாமா பஞ்சாயத்து சொல்லிட்டுமா? ஐயோ கொஞ்சம் வாய மூடுங்க மாமா. ஒண்ணும் இல்ல, நீங்க போங்க மாமா. மாமா இந்த இடத்த விட்டு காலி பண்ணீங்க அப்புறம் நாங்க பஞ்சாயத்தை பெருசாக்கிடுவோம் பாத்துக்கோங்க.
சரி சரி, நான் போகல. பஞ்சாயத்து என்னன்னு சொல்லுங்க. அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சா கண்டிப்பா சொல்றேன், சொல்லுங்க.
ஐயோ மாமா வேணாம், சொன்ன கேளுங்க, போங்க மாமா.
ஏ துளசி இரு, இவங்க என்னதான் வச்சிருக்காங்கன்னு பாப்போமே. ஷாலு, நேத்ரா கேளுங்க, என்ன பஞ்சாயத்து?
பஞ்சாயத்து தானே மாமா, கேட்டுடுவோம். மாமா, துளசி அக்காக்கு ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு. அந்த அடி என்னன்னு நாங்க பார்க்கலான்னு போனோமா.
என்னது அடிபட்டிருக்கா? ஏ துளசி இங்க வாடி, எங்கடி அடிபட்டிருக்கு? என்னாச்சு? கீழே இறங்க விழுந்துட்டியா என்ன? இல்ல எங்கேயாவது இடிச்சுக்கிட்டியா?
மாமா கூல் கூல் கூல். அடி எப்படிப்பட்டதுன்னு நீங்க தான் மாமா சொல்லணும். அடிபட்டது நாங்க பார்த்துட்டோம், ஆனா அது எப்படிப்பட்டதுன்னு நீங்க தான் மாமா சொல்லணும்.
நான் தான் சொல்லணுமா? என்ன? ஏய் எங்கடி அடிபட்டிருக்கு? காட்டுடி.
காட்டுறது என்ன மாமா, நாங்களே சொல்றோம். அந்த அடி எப்படிப்பட்டதுன்னு கண்டிப்பா சொல்லுங்க, சரிங்களா? துளசி அக்காக்கு கழுத்துக்கு கீழே கழுத்துக்கு பக்கத்துல யாரு கடிச்ச காயம் இருக்கு மாமா. அது யாரு கடிச்சாங்கிறதா இப்ப பெரிய பிரச்சனையே. அந்த பஞ்சாயத்து தான் மாமா ஓடிட்டு இருக்கு. யாரு கடிச்சது?
ஆஹா, இதுக்குதான் அம்மா ஓடிட்டாங்களோ? அது சரி, நான் தான் சிக்கிட்டேனோ. துளசி காஃபியை கொண்டுட்டு உள்ள வாடி, நான் போறேன்.
மாமா மாமா எங்க ஓடுறீங்க? எங்க ஓட பாக்குறீங்க? பதில் சொல்லாம ஒண்ணா எப்படி?
ஏய் வாயாடி, உன்னை கதிர் காணும்னு தேடிட்டு இருந்தான் பாரு. போ, அங்க என்னன்னு போய் பாரு, போ.
மாமா அப்படி இப்படின்னு எஸ்கேப் ஆக பாக்குறீங்க அப்படிதானே? ஆனாலும் நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன், தெரிஞ்சுக்காம விட மாட்டேன். நீங்க சொல்லலன்னா என்ன, துளசி அக்கா சொல்லிடுவாங்க. மாமா எதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பக்குவமா ஹேண்டில் பண்ணுங்க மாமா. எங்க அக்காவும் பாவம்ல, எப்படியெல்லாம் கடிச்சு வச்சா எப்படி? அத்தடி நான் ஓடிட்டேன். மாமா நேத்து பயமுறுத்தி அனுப்பிடலாம், ஆனா என்னால பயமுறுத்த முடியாது, பாத்துக்கோங்க.
எப்படி உன்னை எதுவும் பண்ண முடியாது அப்படிதானே? மதன் நேற்று நைட் ஒரு வாட்டி கால் பண்ணான், இப்போ ஒரு வாட்டி கால் பண்ணான். உன்னை கூட்டிட்டு போயிட்டு அங்க விடணுமாமா. விட்டுடவா?
ஐயோ மாமா வேணாம் வேணாம்.
இல்ல இல்ல, உன்னை இங்க விட்டா நீ என் மானத்தை வாங்கிடுவ. நீ முதல்ல கிளம்பு. உன்னை கூட்டிட்டு போய் உன் மாமியார் வீட்டுல விட்டாதான் சரியா வரும். அங்க உன் மாமியார் மட்டும் தனியா இருக்காங்களாமா. கிளம்பு.
மாமா இப்ப உங்களுக்கு என்ன, இங்க இருந்து நான் போகணும் அவ்வளவுதானே? நான் போறேன். என் மாமியாருக்கு தெரியும் நான் இங்க சந்தோஷமா ஜாலியா இருப்பேன்னு. அதனால எங்க மாமியார் ஒண்ணு என்ன கூப்பிடலாம் மாட்டாங்க. போங்க மாமா, நான் போறேன். அண்ணா நீ வந்தது எல்லாரும் ஓடிட்டாங்க.
யாழ்குட்டி என்னமா பண்ற? சாப்பிட்டியா நீ?
சாப்பிட்டேனா? நீயும் துளசி இன்னும் சாப்பிடவே இல்லை. அப்போல இருந்து நான் வந்து வந்து பார்த்தேன், நீங்க ரூம்ல இருந்து வெளியிலே வர மாதிரி இல்ல. ஜீவ மாமா சொன்னாங்க டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு. அதை நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணல. நானும் ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்பதான் ஜீவ மாமா சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ முக்கியமான வேலை பண்ணிட்டு இருக்கீங்களாமே, அதனால உங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு. அதான் நான் டிஸ்டர்ப் பண்ணல.
ஆ ம் ஆமா, ரொம்ப முக்கியமான வேலை தான். யாழுக்குட்டி உள்ள ஜீவா கூப்பிட்டேன் பாருமா, போ போய் என்னன்னு கேளுமா, போமா.
ம் சரிண்ணா, போறேண்ணா.
என் செல்லக்குட்டி, நீ மட்டும் தான் எப்பயும் நல்லா கேட்கற, நீ போமா.
ம் சரிண்ணா.
ஏய் ஏய் துளசி, அடி பொண்டாட்டி, என்ன பாருடி.
ம் சொல்லுங்க மாமா.
ஏய் பொண்டாட்டி, எங்கடி காயமா இருக்கு? ரொம்ப கடிச்சிட்டேன்.
சிச்சி அதெல்லாம் இல்லை மாமா, அவளுங்க சும்மா ஏதோ விளையாட்டுக்கு அப்படி சொன்னாலுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க போங்க மாமா, நான் வரேன், போங்க மாமா.
ஏய் அதெல்லாம் இல்லை, நான் ஏதோ கொஞ்சம் வேகத்துல. சரி காட்டு, எங்க எங்கடி?
ஐயோ மாமா, அவளுங்க ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியாதா? அவளுங்க சின்னதுனா கூட பெருசா வச்சு ஏதாவது கிண்டல் பண்ணுவாளுங்க மாமா. அது என்னமோ புரிஞ்சுக்காம நீங்க இப்படி பேசிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போங்க.
ஏய் அவளுங்க கிண்டல் பண்ணாலும் பண்ணலனாலும் எனக்கு தெரியும், கடிச்சவன் நான் தானடி, எனக்கு தெரியாதா என்ன? காட்டு, நான் பார்க்குறேன்.
மாமா நீங்க ரூமுக்கு போங்க, நான் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன், போங்க.
ஏய் சாரிடி துளசி, ரொம்ப கடிச்சிட்டேன் போல இருக்கு, சாரிடி. நீ அப்பவே சொன்ன, ஆனா நான் தான் கேட்கல, சாரிடி பொண்டாட்டி.
ஐயோ மாமா, இது ஒரு விஷயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, போங்க மாமா. இதெல்லாம் இல்லைன்னா எப்படி மாமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க.
அது என்னமோ சரிதான், இதெல்லாம் இல்லைன்னா எப்படி? சரி ரொம்ப வலிக்குதா என்ன?
மாமா அதெல்லாம் வலிலாம் இல்லை, போங்க. அவளுங்க தான் கிண்டல் பண்றாளுங்க, நீங்க அதுக்கு மேல போங்க மாமா.
சரிடி, அதான் எல்லாரும் போயிட்டாங்கல்ல, ஒன்று கொடுக்கறது குடி பொண்டாட்டி.
மாமா நம்ம கிச்சன்ல இருக்கோன்றதை மறந்துட்டீங்க போல இருக்கு, போங்க மாமா.
அடி பொண்டாட்டி, கிச்சன்ல இருக்குமோ ஹாலில் இருக்குமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் கூட நீ இருந்தா எனக்கு இதெல்லாம் வேணும். கொடுடி.
வங்க கடல் ஆழம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே.
என்னுடைய நாயகனை ஊர் வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானம் இல்லையே.
கொண்டாட்டம் எனக்கு, என்ன நீயும் கட்டிக்கிட சம்மதமா உனக்கு?
புருஷனாக நீ கிடைக்க கொடுத்து வச்சு இருக்கு, 10 டஜன் புள்ள கூட பெத்து தாரே உனக்கு.
Hi dears.
Hi friends, good afternoon பா.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய பிரதர் யாசருக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Yasar bro.
Wish minimum happy returns of the day Yasar bro. நம்ம சப்ஸ்கிரைபர் கௌசல்யா சிஸ்டர் அவங்களுக்கு இன்னைக்கு 15வது வருட திருமண நாளாமா வாழ்த்து சொல்லிடுவோமா? இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Murugan bro, Kausalya sister.
I wish happy wedding anniversary Murugan bro, Kausalya sister.
Murugan bro, Kausalya sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய ஹஸ்பண்ட் அருண், அப்புறம் அவங்க சன் ராமச்சந்திரனுக்கு இன்னைக்கு பர்த்டேவா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அருண் ப்ரோ, ராமச்சந்திரன் குட்டி.
Wish minimum happy returns of the day Arun bro, Ramachandran Kanna.
Arun bro, Ram கண்ணா, நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்ஸ்.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய ஹஸ்பண்ட் நாகராஜன் ப்ரோக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Nagarajan bro.
Wish minimum happy returns of the day Nagarajan bro.
Nagarajan bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் bro.
Okay dears, bye.
Bye dears.
Hi dears, good afternoon பா.
ஹாய் டியர்ஸ். கண்ணாமூச்சி வீடியோவை நான் நேற்று எடுத்துட்டேன்ப்பா. நேற்று எடுத்து அப்லோட்லாம் பண்ணிட்டேன். ஆனால் நெட் இஷ்யூனால என்னால் இந்த வீடியோவை அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா நான் வெளியில இருந்தேன் இல்லையா, அதனால என்னால் இந்த வீடியோவை அப்லோட் பண்ண முடியல. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த பர்த்டே விஷயம் மட்டும் எடிட் பண்ணி மறுபடியும் போட்டிருக்கேன். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய தங்கச்சிக்கு திருமண நாளாமா, அவங்களுக்கு விஷ் பண்ணிடுவோமா? இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Gayathri sister, Bhaskar bro.
Wish you happy wedding anniversary Gayathri sister, Bhaskar bro.
Gayathri sister, Bhaskar bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்ஸ்.
Okay dears, என்னடா ரெண்டு நாளாக கண்ணாமூச்சி போடலன்னு கோச்சிக்காதீங்க. நான் நேற்று இந்த வீடியோ போட வேண்டியது. நான் வெளியில இருந்ததுனால நெட் எனக்கு சரியாக கிடைக்கல. அதனால என்னால் இந்த வீடியோவை கொடுக்க முடியல. I'm really sorry dears.
Okay dears, இன்னைக்கு வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லிடுங்க.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிடுங்கப்பா. இப்போலாம் வர வர வியூஸ் அப்படியே கொஞ்சமாக குறைஞ்சிட்டே போகுது. கொஞ்சமாக இல்லை, ரொம்பவே குறைஞ்சிருச்சு. என்ன ரீசன் தெரியல. வீடியோ பிடிக்கலையா இல்லை நான் கொடுக்குற டைமிங் செட் ஆகலையான்னு தெரியல. பட் எனக்கும் வேறு வழி தெரியலப்பா. நான் இப்படி தான் கொஞ்சம் டைமிங் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஏன்னா எனக்கு பர்சனல் வேலையாக நிறைய இருக்கா, அதனால என்னால் கரெக்ட் டைமுக்கு வீடியோ கொடுக்க முடியலம்மா. I'm really sorry. பாருங்க, கொஞ்சம் வியூஸ் குறைஞ்சிட்டே போகுது, பாருங்க.
ஆமா டியர்ஸ். ஓகே, லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க dears. Okay, bye.
Bye dears.